தலைநகரமாக போற்றக்கூடிய முந்தைய இந்திரபிரஸ்தம் என்று போற்றப்படும் இன்றைய டெல்லியாக வலம் வரும் வந்து கொண்டிருக்கும் இந்த மண்ணில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்ற முழக்கத்தோடு முன்னத்தி ஏறாக களமாடி கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் காமராஜர் அவர்களே, ஐயா மள்ளர் சாமிநாதன் அவர்களே, ராஜா தேவேந்திரசாமி அவர்களே, ஐயா ஏவி மணி அவர்களே, அக்கா ரேணுகா மல்லா அவர்களே, அண்ணன் பொன்னிச்சாமி அவர்களே, என்னுடைய அக்கா நளினி மல்லத்தி அவர்களே, என் அண்ணன் நாராயணன் மல்லர் அவர்களே, பேர் சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கு வந்திருக்கும் அத்தனை பேரும் எல்லோரும் தலைவர்களே, இந்த சமுதாயத்திற்கான போராளிகளே என்பதனை மாற்று கருத்து அல்ல. என் அன்பிற்குரிய மக்களே, இந்திய பெருந்தேசத்தில் ஒரு சமூகம் தனக்கான இடஒதுக்கீடு, தனக்கான பொருளாதார வளர்ச்சி, அந்த வரலாற்று பாதையிலே ஒவ்வொரு சமூகமும் தனக்கான இடஒதுக்கீடை கொடு என்று போராடும் பொழுது ஒரு மண்ணில் முழக்கம் துவங்கியது. எங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது வேண்டாம். அந்த இடஒதுக்கீட்டின் வரலாற்றின் அடிப்படையிலே அந்த பொருளாதார வளர்ச்சி என்பது வேண்டாம், எங்களுக்கு சுய கௌரவம், அந்த கௌரவம் என்பது பட்டியல் விடுதலை என்பது முழங்கியது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம். நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய ஆணிவேர் தேவேந்திரகுல வேளாளர் என்பது சாதி அல்ல, அது ஒரு வரலாற்று சுவடு. அது ஒரு வரலாற்று சுவடு. உலகம் முழுவதும் அந்த வரலாற்று சுவடை தேட வேண்டும் என்றால், தமிழர்களுடைய வரலாற்றை அறிய வேண்டும் என்றால், அவன் மல்லன், அவன் பள்ளன், அவன் காலாடி, அவன் குடும்பன் என்பதை ஆய்வு செய்துதான் வரலாற்றை வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பிற்குரிய உறவுகளே, உலகம் முழுவதும் அரசாட்சியை நிறுவிய இந்த பாண்டியர் குடிகள் India, Ilangai, Singapore, Malaysia, Cambodia வரைக்கும் தன்னுடைய பொலிக்குடியை ஏந்த அந்த சோழர் பரம்பரை, அந்த சோழ மரபினர்கள் அவர்கள் வீழ்த்தப்பட்டதனுடைய படையெடுப்பு என்ன என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இந்த மண்ணில் நாம் கூடியிருக்கிறோம்?
பல ஆயிரம் மைல்கள் கடந்து பட்டியல் வெளியேற்றம் என்ற முழக்கம் இவர்களுக்கு தேவைதானா? அது ஏன் என்ற கேள்வி எதற்காக இந்த மண்ணில் நாம் உயிர்ப்பிக்க வேண்டும்? என் அன்பிற்குரிய உறவுகளை, மண்டினை கிடக்க தந்திமிழ் கிழவன் முரசு முழங்குதானே மூவர் எல்லாம் என்ற புறநானூற்று வரிகள். என் அன்பிற்குரிய உறவுகளே, மருத நிலத்தினுடைய தலைவன் அவன் கிழவன், அவன்தான் சேரன் சோழன் பாண்டியன் என்பதை புறநானூறு போற்றுகிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, புறநானூறு போற்றுகிறது. ஆசிவக துறவி உலகத்திற்கு பொதுமறை கொடுத்த வள்ளுவன் சொல்லுகிறான், சுழன்றும் ஏற்பண்ணாத உலகம் உழன்றும் உழவே தலை என்று போற்றுகிறான். சுற்றும் உலகத்திற்கு உழவனே தலைவன், அவனே கடவுள் என்று போற்றுகிறான் அந்த வள்ளுவர் பெருந்தகை. ஆனால் என் அன்பிற்குரிய உறவுகளே, வள்ளுவன் போற்றப்பட்ட அந்த குடி, கம்பன் போற்றப்பட்ட அந்த குடி, தொல்காப்பியத்திலே வேந்தன் மேய தீம்புட உலகம் என்று போற்றக்கூடிய அந்த குடி, அகத்தியனால் போற்றப்பட்ட குடி, அவன் எப்படி வீழ்ந்தான் என்பதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். பல்குலமும் பால் செய்யும் உட்பகையும் மூன்றாயிருந்த நாட்டை முப்பதாக்கியது போல சேரனும் சோழனும் பாண்டியனும் முட்டி மோதினால் தன்னின பகை வளர்ந்தது. செஞ்சி வீழ்ந்தது, தஞ்சை வீழ்ந்தது, பாண்டிய மண்டலம் வீழ்ந்தது, கயத்தாரும் வீழ்ந்தது. எவன் இந்த மண்ணில் படையெடுத்தானோ அவனே பாளையப்பட்டுகளாக இந்த மண்ணில் வலம் வந்தான். பிறகு வெள்ளக்காரன் வந்தான். பிறகு மிட்டா மிராசுகளாகவும் ஜமீன்தார்களாக வாழ்ந்த கூட்டம் முடியாட்சி முடிந்தது, குடியாட்சி அதிகாரத்திற்கு வந்தது. நாமெல்லாம் திராவிடம் என்றார். அதுதான் வரலாறு. வீழ்ந்த குடி இந்த பாண்டியர் குடி எழுந்து வந்துடக்கூடாது. கொத்துக்காட்டு உழவனாக இருந்த அந்த சேரன் குடி எழுந்து மீண்டும் அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது. தென்னிந்திய தேசத்திலே புலிக்கொடி ஏந்தி அந்த சோழர் மரபினர் மீண்டும் எழுந்திருக்க கூடாது என்ற ஒற்றை நோக்கத்திற்காக இல்லாத ஆரியனை எதிரி என்றான், அவனே பேய் என்றான், பிசாசு என்றான், அவன்தான் நமக்கு எதிரி என்று கட்டமைத்த இந்த கூட்டங்கள் நாமெல்லாம் திராவிடம் என்று நம்மளை அடிமைப்படுத்தி சொந்த நிலத்திலே அவன் கூலியாகவும் அகதியாகவும் இந்த மண்ணிலே தன்னிலை மறந்த வரலாற்று மறந்த குடிகளாக ஆக்கியது இந்த திராவிட கூட்டம். என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ளும். இவன் நல்லா புரிஞ்சுக்கிறணும். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது 7 உட்பிரிவு.
மருதநல மக்களுடைய குடிமக்களாக சொல்லக்கூடியது பள்ளர். அவன் தென் தமிழகத்திலே வாழக்கூடிய மக்கள், வட தமிழகத்திலே வாழக்கூடிய பள்ளி, அவன் வன்னியர் சமூகமாக அறியப்படுகிறான். ஒருதாய் பெற்றெடுத்த மக்கள் மருதநல மக்கள், ஒரே மரபினர். உடைத்தால் அந்த நீதி கட்சி எந்த காலத்திலும் இந்த பாண்டியர் குடிகள் இந்த மருதநல குடிகள் ஒன்று சேரக்கூடாது என்பதற்காக தென்னிலத்திலே உள்ள பள்ளனை தாழ்த்தப்பட்டவனாகவும் வட மாவட்டத்தில் உள்ள வன்னியனை பிற்படுத்தப்பட்ட சாதியாகவும் கட்டமைத்து பெரும் நெல்வழி சமூகத்திற்கு சொந்தமான அந்த மருதநல மக்களை உடைத்தது இந்த திராவிட கட்சிகள். இந்த திராவிட கட்சி இவன் தான் உடைத்தான். அது எப்படி ஒரு தாய் ஈன்றெடுத்த பிள்ளைகள், பள்ளன் என்பது தாழ்ந்த சாதி, பள்ளி என்ற வன்னியன் உயர்ந்த சாதி என்றால் என் அன்பிற்குரிய உறவுகள், அந்த சூழ்ச்சி தந்திரம் என்பதை அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நிலப்பரப்பில் தாய் தமிழகத்தில் குடும்பி என்பது உயர்ந்த சாதி, ஆனால் பள்ளன் என்பது தாழ்ந்த சாதி. காலாடி என்பது உயர்ந்த சாதி, ஆனால் பண்ணாடி என்பவன் தாழ்ந்த சாதி. கடையன் என்பது உயர்ந்த சாதி, தேவேந்திர குலத்தான் என்பது தாழ்ந்த சாதி. எங்க அப்பன் தாழ்ந்த சாதி, என்னை ஈன்றெடுத்த எங்க ஆத்தா உயர்ந்த சாதி. இது என்னடா வரலாறு? இது என்ன வரலாறு? இதுதான் தமிழக வரலாற்றில் நண்பர்க்குரிய உறவுகளே. எந்த காலகட்டத்தில் இந்த மருதநல மக்கள் எழுந்து வரக்கூடாது, அதிகாரத்தை இந்த மண்ணில் அவர்கள் நிலைநாட்டக்கூடாது என்பதற்கான சதி செயல் என்பது இந்த மண்ணில் கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நண்பருக்குரிய உறவுகளே, ஒருத்தருடைய சந்திப்பின் போது முதல் கேள்வி, நீ என்ன சாதி, நான் என்ன சாதி? வீதியில் ஒருத்தர் வெள்ளரிக்காய் விற்கிறானா, அவன் என்ன சாதி? ஒரு உணவு கடை வச்சிருக்கானா, அவன் என்ன சாதி? பள்ளி மாணவர்களாக இருக்கிறானே, இவன் என்ன சாதி, அவர் என்ன சாதி? இதுதான் இந்த மண்ணில் வாழ்வியல் வரலாறாக இருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, வரலாறாக இருக்கிறது. இந்திய வல்லாதிக்க உலகத்தினுடைய வரலாற்றில் பெரிய ஜனநாயக நாடு இந்த இந்திய பெருந்தேசம். அந்த இந்திய பெருந்தேசத்திலே என் அன்பிற்குரிய மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் பெற்றெடுத்த முதல்வன் திராவிட செம்பல் ஐயா ஸ்டாலின் அவருடைய அரசிற்கு 3 தடவை கோப்பு அனுப்பிவிட்டது இந்த மத்திய அரசு. 3 முறை கோப்பு அனுப்பிவிட்டு இருக்கிறது. என் அன்பிற்குரிய உறவுகளே, தாய் தமிழகத்தில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் தொடர்ந்து 100 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் எங்களை பட்டியலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்ற முழக்கம் விண்ணை பிளக்கிறதே, உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்வி ஐயா கருணாநிதி அவர்களுடைய புதல்வனுக்கு அந்த கோப்பு அனுப்பப்பட்ட பொழுது மூன்றாவது முறையாக சொல்லுகிறாரே அன்பிற்குரிய உறவுகளே, மூன்றாவது முறையாக சொல்லுகிறார், அவர்கள் விளிம்பு நிலையில் உள்ள மக்கள். யாரு? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம், கஞ்சிக்கு இல்லாத விளிம்பு நிலையில் உள்ள மக்கள். அவர்களுக்கு நாங்கள் தான் வீடு கட்டி கொடுக்கிறோம், அவர்களுக்கு நாங்கள் தான் மாடு வாங்கி கொடுக்கிறோம், அவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பதை நாங்கள் தான் கொடுக்கிறோம். அவர்கள் தனித்து இந்த பட்டியலிருந்து வெளியில் வந்தால் அவர்களால் பொருளாதார வளர்ச்சி அடைய முடியாது. ஏண்டா, காட்டை கழனியாக்கி கல்லுக்குள் நீர் கொணர்ந்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உழவாண்மை செய்த இந்த மருதநல குடி, உன் இடஒதுக்கீடு என்பது என் மயிருக்கு சமம்டா, மயிருக்கு சமம். யாரா எனக்கு நீ இடஒதுக்கீடு கொடுக்கிறது? யாரா நீ? வடவேங்கடம் தென்குமரி ஆயினும் தமிழ் கூறும் நல்லுலகம், உலகம் முழுவதும் வேந்தர் குடியை தோற்றுவித்த இந்த சமூகம், நாடு நகரத்தை தோற்றுவித்த இந்த சமூகம், கலை இலக்கிய பண்பாடுகளை தோற்றுவித்த இந்த சமூகம், ஏறு கொண்டு ஏறு ஓட்டு உழவாண்மை செய்த கல்லுக்குள் நீர் கொணர்ந்து ஏறு கொண்டு இந்த நாட்டில் அரசவை தோற்றுவித்த சமூகம் திராவிட நாயி எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறியாடா? எனக்கு இடஒதுக்கீடு இல்லை. எங்களால் ஒரு நிலத்தை உருவாக்க முடியும், அரசை உருவாக்க முடியும், எந்த அரசையும் வீழ்த்த முடியும். எனக்காக இடஒதுக்கீடுக்காக நீ கொடுக்கிற பிச்சையை வாங்கி நான் வாழணுங்கிறது எந்த இடத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நீ புரிஞ்சு வச்சுக்கோங்க, அதை நீ புரிஞ்சு வச்சுக்கோங்க. புரியுதா? 1924 1924 ஏஜி சீனிவாசம் பிள்ளை அவர்கள் சொல்லுகிறார், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்பது பட்டியல் பிரிவில் அடைப்பதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை, அவர்கள் பட்டியலில் அடைக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். முதல் முதல்ல வந்து